இந்த செய்தி கனவாக இருக்கக்கூடாதா? இசை ரசிகனின் நெஞ்ச கேள்வி இது. எழுபதுகளில் தொடங்கி இன்று வரை தமிழ் திரையிசை உலகின் தவிர்க்க முடியா மூன்றெழுத்து எஸ்பிபி. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வானை நிறைத்த ஒற்றை நிலா, பாடும் நிலா, பூங்காற்று போல வீசி நம் இதய வலிகளையெல்லாம் மறக்கச் செய்த இன்ப நிலா தன்னை மறைத்துக் கொண்டது மேகத்திரளுக்குள். ஸ்வரம் அவர் வசமானது, ஜுரம் அவரை வசப்படுத்திக் கொண்டது. நின்று விட்டது அவரின் இதய துடிப்பு. கேட்கும் நமக்கும் துடிப்பு ஒரு நொடி நின்றுதான் போகிறது. காலம் உள்ள மட்டும், காற்று உள்ள மட்டும், இசை உள்ள மட்டும், தமிழ் உள்ள மட்டும் தாலாட்டும் தங்க குரலோன் எஸ் பி பாலசுப்ரமணியம் வாழ்வார் ரசிகர்களின் நெஞ்சங்களில். ஹலோ எஃப்எம் இதய அஞ்சலி.
உன்னிடம் உள்ளமே அர்ப்பணம் சமர்ப்பணம்.